பிறக்கும்போது என் பாப்பா ரொம்ப கலர் கம்மியாக இருந்தாங்க. அப்போ தான் இனிமேல் சோப் யூஸ் பண்ணுறதெல்லாம் வேலைக்காகாதுன்னு டெய்லியும் இந்த குளியல் பொடி யூஸ் பண்ணி குளிக்க வச்சேன். பட் இப்போ பார்க்குறவங்கலாம் கேட்குற அளவுக்கு ஃபேஸ் அண்ட் ஃபுல் பாடியிலையும் செம்ம கலர் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. இந்த குளியல் பொடியில் மொத்தமாக பதினாறு மூலிகை பொருட்கள் சேர்ந்துருக்கு. குழந்தைங்க மட்டும் கிடையாது, பெரியவங்களும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். முகம் பள பளன்னு ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதில் சேர்த்திருக்க பச்சை பயிரும் மைசூர் பருப்பும் முகத்தில் ஏற்பட்டிருக்க முகப்பரு, கரும்புள்ளி சரி செய்ய ஹெல்ப் பண்ணுது. அடுத்து இதில் சேர்த்திருக்க கஸ்தூரி மஞ்சள், பூலாங்கிழங்கு, பாதாம் இது மூணுமே உங்க மேனியை தங்கம் போல ஜொலிக்க வைக்கும். இதுல சேர்த்திருக்க நாலு வகையான பூக்கள், ரோஜா பூ, செம்பருத்தி பூ, ஆவாரம் பூ, மகிழம் பூ, இது எல்லாமே உங்க ஸ்கின்னை எப்போதும் ஹைட்ரேட்டடா வச்சுக்கவும் இளமையா வச்சுக்கவும் ஹெல்ப் பண்ணுது. சம்மர்ல ஸ்கின் இன்ஃபெக்ஷன், அரிப்பு இது எல்லாம் வராம இருக்க கோரைக்கிழங்கும் வசம்பும் சேர்க்கிறோம். ஜாதிக்காய் உங்க கண்ணுக்கு கீழே இருக்க கருவளையம், வாயை சுத்தி இருக்க கருப்பு இந்த மாதிரி டேனை சரி செய்ய ஹெல்ப் பண்ணுது. கார்போ அரிசி உங்க ஸ்கின்ல இருக்க மெலனின் பிக்மெண்ட் இம்ப்ரூவ் பண்ண ஹெல்ப் பண்ணுது. ஃபைனலா இதுல சேர்க்கிற மறிக்கொழுந்து, வெட்டி வேர் வேர்வை ஸ்மெல் வராம ஒரு அருமையான மனம் கொடுக்குது. இந்த குளியல் பொடி தாராளமா நாலு மாச குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் யூஸ் பண்ணலாம். கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க, சூப்பர் ரிசல்ட் கொடுக்கும். உங்களுக்கு எங்களோட பிரீமியம் குளியல் பொடி வேணும்னா website or WhatsApp number contact பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.